ரிஷபராசி அன்பர்களே, இந்த ஜூலை மாத பலன்களை செக்மெண்ட் வைஸாக நம்ம பார்க்கலாம். முதலில் தொழில், வேலை, வியாபாரம் எப்படி இருக்கும்? அதாவது பத்தாம் இடத்தை பார்க்கணும். அந்த பத்தாம் அதிபதி யாரு? சனி பகவான். ஆட்சி பலம் பெற்று மூல திரிகோண பலம் பெற்று வலிமையாக வக்ரமாக உட்கார்ந்திருக்கார். அப்ப சனி பகவான் எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடத்தை கெடுப்பார் அப்படிங்கிறத விதி. ஸோ அந்த வகையில் சனி பகவான் பத்தாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுக்கு வேலையில் சில இடைஞ்சல்களை கொடுத்து கொண்டிருந்தது. வேலை நன்றாக உழைத்தீர்கள், ஆனால் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கல, சரியான ஒரு ரெகனைசேஷன் கிடைக்கல. ஸோ இந்த மாதிரியான ஒரு அழுத்தம் பிரஷரோடு இருக்கின்ற இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இப்போ அந்த ப்ரெஷர்லிருந்து ரிலீஃப் ஆகக்கூடிய ஒரு நல்ல மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா சனி பகவான் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா வக்ரமாக உட்கார்ந்திருக்கார். வக்ரம் அப்படின்னா என்ன? தன்னுடைய இயல்புக்கு மாறிய தன்மை. அப்போ இதுவரைக்கும் உங்களுக்கு ஒரு அழுத்தம் கொடுத்தது, ப்ரெஷர் கொடுத்ததுன்னா இப்போ அதிலிருந்து விடுபட போகிறீர்கள். இதுவரைக்கும் உங்களை புரிந்து கொள்ளாதவர்கள் உங்களை புரிந்து கொள்ளுவார்கள். சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி கிடைக்கும். ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய தன்மை. உங்களுடைய பாஸ், உங்களுடைய மேலதிகாரிகள் இப்போ இவர்தான் சரியான நபர், இவர்தான் நல்ல உழைச்சார் அப்படிங்கிறத உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய நிகழ்வுகள். இதுவரைக்கும் ஒரு நல்ல வேலை அமையல, ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்தேன், தன்னுடைய படிப்புக்குண்டான வேலை அமையாமல் ஏதோ ஒரு வேலையில் ஏதாவது ஒன்று குடும்பத்துக்காக உழைத்து கொண்டிருந்தேன் அப்படின்னா இப்போ இந்த மாதத்தில் உங்களுடைய படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். ஏன் சொல்ற அப்படின்னா, குரு ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார், பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். ஒரு நல்ல பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கணும். வேலையில உங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கிடைக்கக்கூடிய தன்மை இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பா இருக்கு. வியாபாரத்திலும் நல்லா இருக்க போறீங்க. இதுவரைக்கும் ஸ்டாக்கா இருந்தது, ஒரு நல்ல லாபம் கிடைக்கல, அதாவது ஒரு நல்ல உழைச்ச ஆனால் பெரிய பிரயோஜனம் இல்லை, இந்த மாதிரியான இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். அதாவது வளர்ச்சி அப்படிங்கிறத விட தன்னம்பிக்கை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இருக்கும். ஒரு மனிதனுக்கு தேவை தன்னம்பிக்கை. அந்த தன்னம்பிக்கை இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். மனதில் நல்ல எண்ணங்களை உருவாக்கும். ஏன்னா ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, குரு பகவான் உங்க ராசியில உட்கார்ந்திருக்கார். அப்போ ஒரு சுபர் உங்க ராசியில இருப்பது நல்லதுதான். ஆனா போன மாதத்தில் அது சூரியனோட சேர்ந்து இருந்தார் அல்லவா, அப்ப அஸ்தங்கமாக இருந்ததுனால உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கல அப்படிங்கிற தன்மை உங்களுக்கு இருந்திருக்கும். ஆனா இப்போ குரு உங்க ராசியிலே இருப்பது உங்களை புனிதமடைய செய்கிறது. இருந்து வந்த நெகட்டிவ் எண்ணங்களை விடுவிக்கப் போகிறது. பாசிட்டிவ் எண்ணங்கள் வரும், தன்னம்பிக்கை வரும், ஒரு எழுச்சியை கொடுக்கக்கூடிய, ஒரு சுறுசுறுப்போட செயல்படக்கூடிய, ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து திறம்பட செய்யக்கூடிய எதை எப்படி பேசணுமோ அதை கச்சிதமாக பேசி அந்த வியாபாரம் சார்ந்த நுணுக்கங்கள் செயல்படுத்தி வெற்றி காணக்கூடிய ஒரு நல்ல மாதமாக நிச்சயமாக இந்த ரிஷபத்துக்கு அமையுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சரி, குடும்பம் எப்படி இருக்க போகிறது, தனம் எப்படி இருக்கும், தன்னுடைய வாக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க பார்க்கும் பொழுது உங்க ராசி அதிபதியாகிய சுக்கிரன் உங்களுடைய தனஸ்தானத்தில் தான் உட்கார்ந்திருக்கார். அப்போ சுக்கிரனுங்கிறது கையிருப்பு பணக்காரன். யாரோட சேர்ந்திருக்கார்? சூரியன். சூரியன் அங்க வந்து ஒரு நட்பு வீடு தான். அப்படி ஒன்றும் ஒரு பெரிய உங்களுக்கு தொந்தரவை ஏற்படுத்த போவது இல்லை. அதே சமயத்தில் பார்க்கும் பொழுது உங்க ரெண்டாம் அதிபதி மூன்றாம் இடத்தில் இருக்கார். அப்போ உங்களுடைய முயற்சியால உங்களுக்கு தன வருவாய் கிடைக்க போகிற தன்மைத்தான். ஆனால் புதன் அங்க பகையாக இருக்கார் அல்லவா? அப்போ தனத்துக்காக ஒரு போராடக்கூடிய ஒரு தன்மைங்கிறது உங்களுக்கு இருக்கும். ஆனால் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி, அதாவது ஜூலை பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் புதன் பகவான் நான்காம் இடம் என்கின்ற அந்த சுகஸ்தானத்துக்கு வந்து வருகிறார் அல்லவா? அப்ப ரெண்டாம் இடத்துக்கு, அதாவது தனக்கு மூன்றாம் இடம் என்கின்ற வளர்ச்சி ஸ்தானத்தில் இருக்கும்போது, ரெண்டாம் அதிபதி நான்காம் இடத்தில் இருக்கும்போது, அது சூரியனுடைய வீட்டில் இருக்கும்போது, அது அதிநட்பு வீட்டில் இருக்கும்போது நல்ல பலன்களை தரும். அப்போ பொருளாதாரத்தில் வளர்ச்சி கொடுக்கக்கூடிய தன்மை, குடும்பத்தில் சில சில கசப்புணர்வுகள், ஏன்னா பகை வீட்டில் இருக்கார் அல்லவா, அப்போ சின்ன மாதிரியான ஒரு ஆக்ரோஷமான தன்மை, ஒரு ஈகோ சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கணவன் மனைவியிலே சின்ன சின்ன ஒரு கசப்புணர்வு இருந்திருந்தால் இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் அது விலகக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தும். அதே சமயத்தில் உங்க வாக்கு சார்ந்த விஷயம், அதாவது பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா எதை பேசணுமோ அதை மட்டும் கரெக்டாக பேசிட்டு இருந்தால் நல்லது. பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய வாக்கு பலிதமாகக்கூடிய தன்மையை நிச்சயமாக உருவாக்கும். சரி, அடுத்தது குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எப்படி இருக்கும் இந்த மாதம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, குழந்தைக்கு காரகனான குரு பகவான் குழந்தை ஸ்தானத்தை பார்ப்பது ஒரு அற்புதமான ஒரு மாதம்தான் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது குழந்தை சார்ந்த விஷயங்கள்ல சுப விஷயத்தை கொடுக்கக்கூடிய தன்மை, அவங்களுடைய படிப்பாக இருக்கட்டும், படிப்பு நல்லபடியாக, அதாவது அவங்க ஆசைப்பட்ட கோர்ஸில் சேர்ந்து மனமகிழ்ச்சி சந்தோஷத்தை அடையக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். எத்தனை ஸ்ட்ரகிள் இருந்திருந்தாலும் இந்த மாதம் ஒரு திருப்திகரமாக, நான் இந்த கோர்ஸை படிக்கொண்டிருந்தேன், அந்த கோர்ஸ் கிடைச்சிருச்சு, இந்த காலேஜ் தான் போய் சேரணுன்ட்டு இருந்தேன், ரைட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயத்தில் தொந்தரவு பிரச்சனையோடு இருந்தக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு அந்த பிரச்சனையிலிருந்து விலகக்கூடிய தன்மை. ஏன்னா குரு குழந்தை காரகன். ஏன் போன மாதம் கரெக்டாக அமையல அப்படின்னா, குரு சூரியனோடு சேர்ந்து அஸ்தங்கமாகி இருந்தார் அல்லவா, அப்போ செயல்படுத்த முடியாத தன்மை இருந்தது, குருவுக்கு பவர் இல்லாமல் இருந்தது. ஆனால் யாருக்கு பவர் இருந்தது? அப்போ சூரியனுக்கு பவர் இருந்தது. ஏன்னா சூரியன் நான்காம் அதிபதி. அப்போது நான்காம் அதிபதி வேலை செய்யும்போது அஞ்சாம் அதிபதி வேலை செய்யதல்லவா. ஆனால் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா குரு பவர்ஃபுல்லாக இருக்க போறார், முழு ஒளித்திறனோடு இருக்க போறார். அஞ்சாம் இடத்தை பார்த்து புனிதப்படுத்த போகிறார். அப்போ நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் என்பது உண்டு, பாசிட்டிவ் ரிசல்ட்டுங்கிறது உண்டு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். சரி, அதே சமயத்தில் திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்குமா அப்படின்னு நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம். அதற்கு இந்த மாதம் நிச்சயமாக நடக்கும் அப்படின்னு பதில். ஏன் இதுவரைக்கும் கடந்த ஒரு வருடமாக பார்த்தீங்கன்னா குரு பனிரெண்டிலிருந்து குரு பலன் இல்லாமல் விரயஸ்தானத்தில் இருந்தார் அல்லவா? அப்போ பெரிய சுப காரியங்கள் உங்கள் வீட்டில் உங்கள் குடும்பத்தில் நடக்க முடியாமல் தன்மை இருந்தது. ஆனால் இந்த வருடம் குரு உங்கள் ராசியில இருந்து ஏழாம் இடத்தை பார்த்து புனிதப்படுத்துகிறார். ஏன் நடக்காம தடை இருந்ததுன்னா சனியினுடைய பார்வை ஏழாம் இடத்துல மீது பதிந்ததல்லவா? அப்ப சனி எங்கெல்லாம் பார்க்கிறாரோ அந்த இடத்துல தடை அப்படின்னு அர்த்தம். அப்போ தடைப்பட்டு கொண்டிருந்த அந்த திருமண விஷயங்கள் இப்போ குருவின் பார்வையால் அந்த தடை விலகி திருமணத்துக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும் அப்படிங்கிறது முதல் பாயிண்ட். இரண்டாவது பாயிண்ட் அப்படின்னா ஏழுக்குரியவன் யாரு? செவ்வாய் பகவான். அவர் பனிரெண்டில் போய் மறைஞ்சிருந்தார். ஆனா இந்த மாதம், அதாவது வருகின்ற ஜூலை பனிரெண்டாம் தேதி என்று அந்த செவ்வாய் பகவான் உங்க ராசியிலேயே வந்து அமர்ந்து ஏழாம் இடத்தை பார்ப்பது ரெண்டாவது பாயிண்ட். அப்போ என்ன, ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்தை பார்ப்பது அந்த ஏழாம் இடத்துல வந்து வலு சேர்க்கக்கூடிய தன்மை. மூன்றாவது பாயிண்ட் என்னன்னா அந்த குருவும் செவ்வாயும் இணைந்து குரு மங்கள யோகத்துடன் இருக்கக்கூடிய அற்புதமான மாதம். அப்போ குரு மங்கள யோகம் அப்படின்னா மங்களகரமான விஷயங்கள் உங்கள் குடும்பத்தில் நடக்க போகிறது. அப்போ குருவும் செவ்வாயும் இணைந்து குருமங்கள யோகத்துடன் ஏழாம் இடத்தை பார்க்கிறாங்கல்லவா? அப்போ திருமணம் சார்ந்த அத்தனை விதமான சுப காரியங்கள் உங்களுக்கோ உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கோ நடக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். அதை யூஸ் பண்ணிக்கிங்க. சரி, அடுத்து வெளிநாட்டு சார்ந்த விஷயங்கள் நன்மை பயக்குமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா எட்டாம் இடமும் பனிரெண்டாம் இடமும் வலிமை பெற்றிருக்கணும். அப்போ எட்டாம் இடம் சுபத்துவமாக, அதாவது எட்டாம் இடமும் பனிரெண்டாம் இடமும் உங்க ஜாதகத்தில் நல்ல சுபத்துவமாக குருவினுடைய பார்வை அல்லது சுக்கிரனோ பார்வை அல்லது குரு அல்லது சுக்கிரன் அந்த ஏழு எட்டு பனிரெண்டில் அமர்ந்திருந்து சர ராசியில் இருக்கக்கூடிய ஒரு கிரகத்தினுடைய தசை நடக்குமானால் நிச்சயமாக நீங்கள் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் அமையும். நீங்கள் வெளிநாட்டில் தான் இருப்பீங்க, வெளிநாட்டில் தான் செட்டில் ஆவீங்க. ஆனால் இப்போ இந்த மாதம் கோச்சார ரீதியாக பார்க்கும் பொழுது ராகு பகவான் பதினொன்னுல உட்கார்ந்திருக்கார். வெளிநாட்டுக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய ராகு பதினொன்னுல இருப்பதும் லாபத்தை கொடுப்பதும், வெளிநாட்டின் மூலமாக லாபத்தை கொடுப்பதும், வெளிநாட்டில் செல்லுவதற்கு ஏதுவான ஒரு தன்மையில் இருக்கிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏன் சொல்றேன்னா, இந்த எட்டுக்குரியவன் உங்க ராசியில போய் உட்கார்ந்துருக்கார். அப்போ வெளியில போகணும் அப்படிங்கிற எண்ணங்கள் உங்க மனதில் உதயமாகும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். பாக்கியத்தை தரலையே, கடந்த சில வருடங்களாக நமக்கு ஒரு நல்ல ஒரு பாக்கியத்தை தரவே இல்லை. பாக்கியம் என்ன? ஒரு தனபாக்கியமாக இருக்கட்டும், பொருளாதார பாக்கியமாக இருக்கட்டும், ஒரு நல்ல வேலையில் செட்டில் ஆகக்கூடிய ஒரு பாக்கியமாக இருக்கட்டும், குழந்தை செல்வங்கள் நல்லா செட்டில் ஆகல் அப்படிங்கிற தன்மையாக இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரியான பாக்கியங்களில் எதையெல்லாம் குறை வைத்து கொண்டிருந்ததோ அது இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை, பாக்கியத்துக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல செய்தியாக உங்களுக்கு அமையுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். சரி, கடன், நோய், எதிர்ப்பு, பகை அதிகமாக கொடுத்துடுமோ அப்படின்னா, ஒரு கெட்ட இடங்கள் என்று சொன்னால் ஆறாம் இடமும் எட்டாம் இடம் தான் வழி வழியை கொடுக்கக்கூடிய இடம் அல்லவா? ஸோ ஆறாம் இடத்தில் எந்த கிரகமும் இல்லை, எட்டாம் இடத்திலும் எந்த கிரகமும் உங்களுக்கு இல்லை அப்படிங்கிறத நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ பெரிய உங்களுக்கு ஒரு அதாவது ஒரு வழியை கொடுக்கக்கூடிய அமைப்பு இல்லை. ஆனால் அந்த ஆறாம் இடத்தை செவ்வாய் பார்க்குதல்லவா, அந்த முதல் பனிரெண்டு நாட்கள் அப்போ என்ன கொஞ்சம் எதிர்ப்பு பகை இருக்கும் அப்படிங்கிற அமைப்பு, கொஞ்சம் கோபம் ஆக்ரோஷத்தை தவிர்த்து கொள்ளணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்தாலே பெரிய பாதிப்புகள் ஒன்றும் ஏற்படுத்த போவது இல்லை இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு.